பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 19வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 79ஆம் சங்கீதம், வசனங்கள் 8 முதல் 13 வரை. பூர்வ காலத்து அக்கிரமங்களை எங்களுக்கு விரோதமாக நினையாதேயும், உம்முடைய இரக்கங்கள் சீக்கிரமாய் எங்களுக்கு நேரிடுவதாக. நாங்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டு போனோம். எங்களை ரட்சிக்கும் தேவனே, நீர் உமது நாமத்தின் மகிமையின் நிமித்தம் எங்களுக்கு உதவி செய்து உமது நாமத்தின் நிமித்தம் எங்களை விடுவித்து எங்கள் பாவங்களை நிவர்த்தியாக்கும். அவர்களுடைய தேவன் எங்கே என்று புறஜாதிகள் சொல்வானேன்? உமது ஊழியக்காரருடைய சிந்துண்ட இரத்தத்தின் பழிவாங்குதல் ஜாதிகளுக்குள்ளே எங்கள் கண்களுக்கு முன்பாக விளங்கும்படி செய்யும். கட்டுண்டவனுடைய பெருமூச்சு உமக்கு முன்பாக வரட்டும். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை உமது புய பலத்தினால் உயிரோடே காத்தருளும். ஆண்டவரே, எங்கள் அயலார் உம்மை நிந்தித்த நிந்தையை ஏழித்தனையாக அவர்கள் மடியிலே திரும்ப பண்ணும். அப்பொழுது உம்முடைய ஜனங்களும் உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளும் ஆகிய நாங்கள் உம்மை என்றென்றைக்கும் புகழுவோம். தலைமுறை தலைமுறையாக உமது துதியை சொல்லி வருவோம் என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்தமுள்ள தகப்பனே, அப்பா, உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஆமீன் அப்பா. உம்முடைய வசனத்தின்படியே தகப்பனே, உம்முடைய மகா இரக்கங்கள் நிமித்தம் எங்களுடைய அக்கிரமங்களை மன்னித்தருளுவீராக. எங்கள் பூர்வ காலத்து அக்கிரமங்கள், எங்களுடைய முன்னோர்களின் அக்கிரமங்கள், பாவங்களோ சாபங்கள் எதுவாக இருந்தாலும் தேவாதி தேவன் இறங்கி இயேசுவின் இரத்தத்தினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா. தகப்பனே, எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. அமீன் தகப்பனே, நாங்களும் பூர்வமானதை சிந்திக்காதபடி காத்துக்கொள்ளுங்க. பழைய பாவங்களை நினையாதபடி காத்துக்கொள்ளுங்க. எங்கள் ஒவ்வொரு இருதயத்தையும் தேவன் சுத்திகரித்தருளும் என் தகப்பனே. அப்பா பிதாவே, நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் பொழுது எந்த விதமான அருவருப்புகளும் எங்களுக்குள்ளே இராது. அமீன் ஆண்டவரே, முற்று முடிய நாங்கள் உமக்குரியவர்களாய் இருப்போமே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் ஆண்டவரே எல்லா மனுஷருக்கும் கிடைப்பதாக. அமீன் தகப்பனே, கர்த்தர் இறங்கியருளும், தெய்வாதி தேவன் மனம் இறங்கியருளும். உலகத்தில் இருந்து பிடித்தெடுக்கப்பட்டவர்களாக, உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, உம்முடைய பரிசுத்த கரத்தினாலே ஆண்டவரே அப்பா அபிஷேகத்தை பெற்றவர்களாக இருக்க கிருபை தாங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இவ்வேளையிலும் கூட அபாண்டமாக குற்றவாளி என்று தீர்க்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை தேவ சமூகத்தில் வைக்கிற ராஜா தகப்பனே, நீதிபரர் ஒருவரும் என் ஆண்டவரே தண்டனைக்குட்படாதபடிக்கு நீங்கள் தான் காத்துக்கொள்ளணும் என் ராஜா. அப்பா, உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாட்களில் பார்க்கும் பொழுது பொய் சாட்சிகள் தான் பெருகி இருக்கு தகப்பனே. அநியாயமாக நிரபராதிகள் தண்டிக்கப்படுற சூழ்நிலைகள் உண்டு ஆண்டவரே. இதில் இருந்து ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நீதிபதிகளுக்காக ஜெபிக்கிறோம். வாதாடுகிற ஒவ்வொரு வக்கீலுக்காக தெய்வ சமூகத்தில் வரும் தகப்பனே, தெய்வ பயம் அவங்களுக்குள்ள இருக்கட்டும் என் ராஜா. அவர்களையும் நியாயந்திருக்கிற தேவன் நீர் என்பதை உணர்ந்து கொள்ளட்டும் தகப்பனே. உண்மையும் உத்தமமாய் தங்கள் வேலைகளை செய்யத்தக்கதான கிருபை தாங்க. அதிகாரத்தில் இருக்கிற எல்லா மனுஷரும் தங்களுடைய அதிகாரத்தை சுய லாபத்துக்காக ஆண்டவரை துஷ்பிரயோகம் பண்ணாதபடி காத்துக்கொள்ளுவீராக. ஆமீன். பிதாவே, உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் காத்து கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க தகப்பனே. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் தாமே வேலி அடைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. கணவன் மனைவி பிள்ளைகள் என்று காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்தின் பரிசுத்த கரத்தினால நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. எத்தீங்கும் நெருங்காதபடி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா பிதாவை, நீர் இருக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு கலக்கமும் பயமும் இல்லை ராஜா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களை உருவாக்கின சிருஷ்டிகர், ஹல்லேலூயா. உம்முடைய கரத்திலேயே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கூட தேவாதி தேவன் நீர் வேலியடைத்தருளுவீராக தகப்பனே. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் அப்பா. வேளையிலும் எங்கள் இந்திய தேசத்தை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆளுகிறவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க. இமை முதற்கொண்டு குமரி வரைக்கும் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கிருபைக்கு நாங்கள் காத்திருக்கிறோம் ராஜா. தேவர் திட்டம் பண்ணி வைத்திருக்கிற எழுப்புதலை ஆண்டவர் எங்கள் தேசத்திலே உண்டாக்குவீராக ராஜா. ஆமென். சென்னை பட்டணத்தை ஆசீர்வதிங்க. தமிழகத்தை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வட இந்தியாவை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உமக்காக ஆண்டவரை ஊழியம் செய்கிற பிள்ளைகளை காத்துக் கொள்ளுங்க அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் என் தகப்பனே. எல்லா இடங்களிலும் உம்முடைய திருநாமம் நறுமணமாய் பரவுவதாக. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இஸ்ரேலை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். காத்துக்கொள்ளும், பாதுகாத்துக் கொள்ளுங்க. சுற்றி இருக்கிற தேசங்கள் பாலஸ்தீன்காக, ஈரான், உக்ரைன், ரஷ்யாக்காக ஜெபிக்கிறோம். சிரியா, லெபனனுக்காக, டர்க்கிக்காக ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே. தேசங்களை எல்லாம் கர்த்தாவே உங்க சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆளுகிறவர்களை தேவரீருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய ஆலோசனை உம்முடைய திட்டத்தின்படியே வழி நடத்துவீராக. தேவனிடம் ஆலோசனை கேட்கத்தக்கதான உணர்வுள்ள ஆவியை, தெளிந்த புத்தியை தேசத்தின் அதிபர்களுக்கு தேவன் அருள் செய்யுங்க ஏசப்பா. கர்த்தாவை உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். சைனாக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவர். அமெரிக்காக்காக ஜெபிக்கிறோம். ஜப்பானுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எல்லா இடங்களிலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய சமாதானம் ஜனங்கள் மத்தியிலே உண்டாவதாக. கர்த்தாவே, அவர்களை வர இருக்கிற பிரச்சனைகள், பலவிதமான இயற்கை சூழ்நிலையில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள், இதில் இருந்து எல்லாம் பிள்ளைகளை காத்துக்கொள்ளுங்கப்பா. தேவரீர் இறங்குவீராக, ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக தகப்பனே. எங்கெல்லாம் உம்முடைய திருநாமம் மகிமை அடைகிறதோ, எங்கெல்லாம் ஆண்டவரே பிள்ளைகள் கூடி ஜெபிக்கிறார்களோ, தெய்வ பாதுகாப்பு உண்டாகட்டும் என் தகப்பனே. உங்கள் சித்தத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. ஜெப வீரர்களை எழுப்புங்க ஏசப்பா. இப்படி பரிசுத்தவான்களை இன்னும் பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. உமக்கென்று எழும்பி ஊழியம் செய்யவும் ஜெபிக்கத்தக்கதாக ஜெபசேனை எழும்பட்டும் என் தகப்பனே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. கிருபையுள்ள கரத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமக்கே மகிமை உண்டாவதாக. எல்லாம் வல்ல மீட்பரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.